Kailai K Gowinthin காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சம் தினம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெயகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம். நண்பர்கள் அனைவருக்குமே ஒரு அற்புதமான விஷயம். அதாவது ரொம்ப மேசிவான ப்ரோக்ராம் யார் நடத்த போகிறோன்னா, நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தேடி பணம் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான விஷயத்த அண்ணன் வந்து சூப்பராக நடத்த போகிறாங்க. நம்ம எல்லாருமே தினமும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன? பணம் தான். சார், நீங்கள் பணம் வேணும்னா என்ன சார் பண்ணணும்? நீங்கள் போய் பணத்தை சம்பாதிக்கணுமா, பணம் உங்களை சம்பாதிக்கணும், உங்களை நோக்கி வரணுமாங்கிற விஷயத்தை தான் நிச்சயமாக அண்ணன் சொல்லித்தர போகிறாங்க. அது எங்கே நீங்கன்னு கேட்டிங்கன்னா தென்காசியில். ரொம்ப அற்புதமான கிளாஸ். 2 நாள் லெவல் 2ன்னு பேர் அந்த கிளாஸுக்கு பேர். ரொம்ப சூப்பராக மேசிவாக இருக்கும். அதாவது நீங்கள் சிரிக்கணும்னு வச்சுங்க, சிரித்து வாய் வலிக்க முடியாது, அந்த அளவுக்கு சிரிப்பு இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இந்த கிளாஸ் வந்து நீங்கள் கற்றுக்கணும். பணத்தை நம்ம எல்லாரும் சம்பாதிக்கலாம். சம்பாதிக்கிறத பணத்தை சேர்த்து வைக்கிறது எப்படி, செலவு பண்ணுறது எப்படி, நம்ம மனநிலை எப்படி, உளவியல் ரீதியாக அண்ணனோட 2 கிளாஸுமே நீங்கள் அட்டன் பண்ணலாம் சூப்பராக. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் கிளாஸு அது என்ன சொல்கிற கண்ணை மூடித்தனமாக நம்ம வந்து கற்றுக்கணும், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் நிச்சயமாக இந்த உளவியல் கிளாஸும் கற்றுக்கலாம், பண ஈர்ப்பு விதியும் கற்றுக்கலாம். நான் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணன் இந்த உளவியலும் வந்து உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேனே, ஒரு பெரிய வாய்ப்பு தானே எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா அப்படின்ட்டு. ஆனால் ஆக்சுவலாக முதல்ல என்னென்னா, ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வாஸ்து கற்றுக்கிட்டவங்க மட்டும்தான் அந்த முதல் நாள் கிளாஸ் வரணும்னு இருந்துச்சு. அதை மாற்றி உடச்சி அண்ணன் வந்து எல்லா மக்கள் வரட்டும்பா, பயன்பெறட்டுமான்னு சொல்லிட்டாரு. ரொம்ப சூப்பரான கிளாஸு, மேசிவான கிளாஸ், பயங்கரமாக நடக்கும். லெவல் 2. பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்கணும், பணத்தை வந்து நீங்கள் ஈர்க்கணும் இல்லை, பணம் உங்களை ஈர்க்கணுங்கிற விஷயத்த சூப்பராக சொல்லி தருவாங்க. மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் மனம் அப்படிங்கிற விஷயத்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணால் கணவன் மனைவியோடு வரணும். நான் ஒருத்தர் மட்டும் வந்தால் கற்றுக்கலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக எப்படி செயல்படுத்த முடியும்னு பார்த்துங்க. எப்பயுமே 2 கண்கள், நம்ம இறைவன் பாருங்கள், 2 கண்கள், 2 காது, 2 கையே எப்படி அமைச்சிருக்கான் பாருங்க, 2 கால்கள் அமைச்ச மாதிரி எப்பயுமே நம்ம கணவன் மனைவி ரயில் தண்டலாம் போல் எப்பயுமே கணவன் மனைவி 2 பேருமே ஒற்றுமையாக வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். கணவன் இல்லை அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கா அப்படின்னா குழந்தைகளை கூட்டிகிட்டு வரலாம். யார் வந்தாலும் நிச்சயமாக கட்டணம் உண்டு 100%. இது வந்து அண்ணனுக்கு 1 ரூபா கிடையாது, நான் உண்மையை சொல்லிட்டேன். அவங்க வந்து அன்னதானம், இந்த சென்னை அன்னதானத்தில் போகிறது ஏதோ ஏதோ அன்னதானத்துக்கு அவங்க செயல்படுத்த போகிறாங்களே ஒழிய மித்தபடி அவங்களுக்கு 1 ரூபா கூட அவங்களுக்கு கிடையாது. அவங்க அந்த பணத்தை நோக்கி வேறு லெவலுக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு மக்களை வந்து நல்விழைப்படுத்துன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா டெய்லியுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யூடியூப்பை பார்த்துட்டு காத்தலாங்கட்டி ராசி பலன் பார்க்குறது, திங்கக்கிழமைனா ஒரு சட்டை போட்டுக்கிறது. ஒரு எம்எல்ஏ போட்டுட்டு அலையிறாரு. திங்கக்கிழமைனா ஒரு சட்டை, செவ்வாய்க்கிழமைனா ஒரு சட்டை, புதன்கிழமைனா ஒரு சட்டை, வியாழக்கிழமைனா ஒரு சட்டை, வெள்ளிக்கிழமை ஒரு சட்டை, சனிக்கிழமைனா கருப்பு. எவன் கண்டுபிடிச்ச இதை உடைக்கக்கூடிய விஷயம் வல்லமை படைச்ச ஒரே ஆள் யாருன்னா நம்ம ஆண்டாள் சொக்கலிங்கம் ஐயா தான். நிச்சயமாக நீங்கள் வந்து டாக்டர் முனைவர் வந்து ஆண்டாள் சொக்கலிங்கம் ஐயா, நீங்கள் வந்து நிச்சயமாக கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம். அப்போ நம்ம எப்படி நடந்துக்கணும், என்னென்ன விஷயம் உளவியல் ரீதியான விஷயத்தை நம்ம செயல்படுத்தினா நிச்சயமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும். நிச்சயமாக வாங்க. இது வந்து ஆக்சுவலாகவே இந்த 14 15 இருந்துச்சு. இந்த மக்கள் வந்து நல்லா வரணும்பா அப்படின்னு சொல்லி அந்த டேட்டை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி 20, 21 மாற்றியாச்சு. ஒரு நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். உங்கள் லைஃப்பில் வந்து சின்ன சின்ன விஷயம் பெரிய மாற்றமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வந்து பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் என்ன இருக்குன்னு நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்க சார், இன்றைக்கி என்ன சார் சொல்லி போகிறீங்க ஸ்ரீராமில்? உண்மையிலே நேற்று ஒரு நண்பர் என்கிட்ட கேட்குறார், ஃபோன் பண்ணி கேட்குறார். ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் டிராயிங் அனுப்பிச்சிருக்கேன், இதை பாருங்கள் சார் அப்படிங்கிறார். நானும் சரி ஒரு சொல்கிறாரு சொல்லி நேற்று நான் ஒரு அவசரமாக தருமபுரி என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ போவேல அவர் கால் பண்ணுறார். கால் பண்ணி என்ன சொல்கிறாரு, சார் இந்த டிராயிங்கை மட்டும் பார்த்துருங்க சார், நான் வந்து பெரிய லெவலில். அவர் சரி சார், யாரோ சரி வசதி இல்லாத வராட்டு ஏதோ வீடு கட்டுறாங்கன்னு நினச்சி பார்த்தா வீடு அற்புதமாக கட்டுறார். அட்டகாசமான அற்புதமாக வீடு டிராயிங் போட்டு கட்டுறார். டிராயிங் வீடே வந்து பார்த்தீங்கன்னா கீழே 2000 ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்தம் ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறாங்க வீடு அட்டகாசமாக. நான் சொல்லக்கூடிய பதிவு தான், ஒரு டிராயிங் ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறவங்க என்ன பண்ணும், நிச்சயமாக முதல்ல வாஸ்து கன்சல்ட்டை நீங்கள் கூப்பிட்றது முன்னாடி வாஸ்து கன்சல்ட்டு சொந்த வீடு இருக்கா? இந்த யூடியூப்பில் நீங்கள் அடிச்சு விட்றான், அள்ளி கொட்டுறான். என்ன எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டால் ஒரு மாதம் கழித்து ஜோசியம் பார்ப்பேன். அவனுக்கு ஜோசியமே தெரியாது. பரம்பரை பரம்பரை ஜோதிடத்தை தான் நீங்கள் ஜோதிடம் பார்க்கணும். ஒரு பெரிய ஜோதிடர் வந்து யூடியூப்பில் போய் பிரபலம் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க, இல்லை டிவியில் பேசி பிரபலம் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தான் பிரபலம் அவன் பெரிய ஆளுன்னு நினச்சி பேசுவான். அவன் ஒரு ஜோதிடருக்கு கல்யாணம் நடந்து அவர் குழந்தை குட்டியோட, ஒரு வாஸ்து நிபுணருக்கு சொந்தமாக வீடு இருந்து வீடு கட்டி கணவன் மனைவியோட வாழ்கிற வாழ்க்கைகிட்ட உள்ள அந்த விஷயம், அந்த உணர்வு சாதாரண ஆளுங்கள்கிட்ட இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஜோதிடம் பார்க்கணுன்னா யார்கிட்ட பார்க்கணும், நம்ம வாஸ்து பார்க்கணும் யார்கிட்ட பார்க்கணும், ஒரு விஷயம் கூடிய அடிப்படை விஷயம் தெரியாமல் நம்ம எதையாவது தின்னா அன்னைக்கு பித்தம் தின்னுண்டா அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம போகிறோம் அப்படின்னா என்றைக்குமே விடை கிடைக்காது. இன்றைக்கி வேணால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அது நிரந்தரமாக இருக்காது. அப்போ அந்த நண்பர் கேட்குறாரு, வீடு அட்டகாசமாக பெரிய லெவலில் கட்டுறா, அவர் என்ன பண்ணணும்? நான் சொல்கிறேன் சார், நான் அப்பாயின்மெண்ட் போட்டு பாருங்கள் சார், நான் எனக்கு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் தருவேன் சார் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை சார் நீங்கள் அப்படின்னு சொல்கிறார். சரி, எனக்கு ஒன்றும் இல்லை, அதாவது நேரம் நல்லா இருந்தால் நம்மளை நிச்சயமாக யாராக இருந்தாலும் நல்ல விஷயம் நடக்கும்.
அப்புறம் இன்னொரு என்னை கால் பண்ண சொன்ன என் நம்பர் கொடுத்தாரு பாருங்க, அவர் வந்து என் ஃப்ரெண்டு. சார் நீங்கள் தருமபுரி தானே சார் போகிறீங்க, வாங்க சார், முசிறிக்கு தான் சார், என் முசிறியில் தான் சார் என் வீடு இடம், வந்து பார்த்துடலாம் சார் அப்படிங்கிறாரு. போகிற வழி தான், ஆழ்ந்தவே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிறோம், நம்ம நண்பருக்காக போகிறோம், நம்ம அவருக்காக போகல. என் நண்பர் வந்து கூப்பிட்றார். என் நண்பர் வந்து எப்பயுமே ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருப்பார். ஏன்னா அவர் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய அவர் ஃப்ரெண்டு, அவர் முசிறியில் தான் இருக்காங்க, ஆனால் அகமதாபாத்தில் இருக்காங்க. அவரோட மூலம் கான்டாக்ட் மூலம் கிடச்ச என்னுடைய நண்பர் இவர். போய் இடத்த பார்த்தா ஒரே வாளாக இருக்குது. ஒரு 60 அடிக்கு 175 அடி இருக்குது, தெற்கு பார்த்த மனை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சார் இந்த மனையில் வீடு கட்டலாமா சார் என்னை கேட்குறாரு. சார் நான் ஒன்றுமே பேசல, அமைதியாக உட்காந்து நின்றுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் தான் டிஸ்கஸ் பண்ணேன். அப்புறம் நான் கிளம்பிட்டேன். தெற்கு பார்த்த மனையில் வந்து நான் வந்து வடக்கு பார்த்துருக்கேன் சார், எங்கள் ஜோசியர் வந்து தெற்கு பார்த்து கட்ட சொன்னார் சார் என் பையனுக்கு அப்படின்னாரு. சரிங்க சார், உங்கள் ஜோசியர் சொன்னாலும் ஜோசியரை வச்சே கட்டிங்க சார், ஏன் சார் என்னைய கூப்பிட்றீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், ஒரு ஜோதிடருக்கு ஜோதிடம் மட்டும்தான் தெரியும், வாஸ்து தெரியுதுன்னா அவர் டுபாக்கூர்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுங்க, 27 நட்சத்திரம் சொல்ல தெரியுமான்னு கேட்டால் என் நட்சத்திரம் தான் சொல்ல தெரியும், எனக்கு அடுத்த நட்சத்திரம் யாருன்னு தெரியாது, எனக்கு முதல் நட்சத்திரம் யாருன்னு எனக்கு தெரியாது. 27 நட்சத்திரத்தை என்னால் ஒழுங்காக சொல்ல தெரியாது, ராசி என்னாலும் ஒழுங்காக சொல்ல தெரியாது. என் ராசி தெரியும், ஆனால் அடுத்தவங்களோட ராசி எனக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அப்போ நம்ம ஒரு விஷயத்த முழுமையாக கற்றுக்கிட்டா ஒரு ஆள் தான் கற்றுக்க முடியும். இப்போ எப்படி ஒரு வீட்டில் 6 பேர் இருக்காங்க, இடம் வந்து ஒருத்தர் பேரில் இருக்குது, பையன் ராசிக்கு நீங்கள் வந்து தெற்கு பார்த்து கட்டுங்கன்னு சொன்னால் இது என்ன அப்பா டக்கராக இருக்குது, டப்பா டக்கரு, இது நியாயமா? உண்மையாக பாருங்களேன், இடம் வந்து அப்பா பேரில் இருக்குது, பையன் ராசிக்கு நீங்கள் வீடு வந்து தெற்கு பார்த்து கட்டுன்னு சொன்னால் அந்த வீட்டில் பொண்ணு இருக்குது, அவங்க மனைவி இருக்காங்க. அப்போ நம்ம இது இந்த இது இது சரியா சார் அப்படின்னு கேட்டால் இதுதான் தவறான விஷயங்க முடிவு. நான் சொல்லக்கூடிய பதிவில் எளிமையாக சொல்கிறேன். அப்புறம் நான் சொன்னேன், தெற்கு பார்த்த மனையில் கட்டுறீங்கன்னா சார் இது ஆக்சுவலாக ஒரு தெரு வந்து டி ஜங்ஷன் வருது சார், தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து சார். ஆக்சுவலாக நீங்கள் முறைப்படி எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு தான் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்துருக்கணும். ஆனால் என் நண்பருக்காக நான் வர்றேன் சார். அப்போ தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து இருக்குது சார் உங்கள் மனையில் சார், இந்த மனையில் வீடு கட்ட முடியுமா சார் அப்படின்னா நான் வீடு கட்டக்கூடாது சார்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் உண்மை. நம்ம இப்போ கோயம்புத்தூரில் என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு, ஒரு நல்ல தோழி, அவங்க கோயம்புத்தூரில், அவங்க நேற்று வாய்ஸ் வாஷ் போகிறாங்க. என் பொண்ணுக்கு ஒரு இடம் வாங்கிட்டேன் சார், வடக்கும் கிழக்கும் ரோடு இருக்குது சார், வடக்கும் கிழக்கும் தெருக்கூத்து சார், அப்புறம் வந்து மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு போகுது சார், தெற்கு ரோடு போகுது சார்ங்கிறேன். அப்போ என்னன்னு பாருங்கள், ஒரு கோயம்புத்தூரில் ஒரு பக்காவாக இடம் வாங்குறாங்க அவங்க பொண்ணுக்கு.
வடக்கும் கிழக்கு ரோடு சொல்கிறாங்க, வடக்கும் கிழக்கும் தெருக்கூத்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ரோடு அவங்களுக்கு மேற்குலேயும் போகுதுங்கிறாங்க, தெற்குலேயும் போகுதுங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம முதல்ல இடம் வாங்குறதுக்கு முன்னாடி, மனையை தேர்வு செய்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா, நிச்சயமாக அந்த மனை வந்து சரியாக இருக்கா, தெருக்குத்து பார்வை இருக்கா, தெரு தாக்கம் இருக்கா, அதுக்கப்புறம் மலைகள் எங்கே இருக்குது, குளங்கள் எங்கே இருக்குது, ஏணி கேணி எங்கே இருக்குது, இல்லை வாய்க்கா எங்கிட்ட ஓடுதா, மனை வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கா, இல்லை மூளை விட்டத்துக்கு சரியாக இருக்கா, மூளை விட்டங்கிறது மூளை விட்டம் சரியாக இருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணி தான் பார்த்து வாங்கணும். மனைனா சும்மா வாங்கிட முடியுமா? இன்றைக்கி ஒரு சதுரடி 2000 ரூபாங்கிறாங்க, 3000 ரூபாங்கிறாங்க. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி என் தோழி வாங்கக்கூடிய சைட்டு எப்படியா இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை 10,000 ரூபாய்க்கு கூட வாங்கலாம். ஆனால் எங்கே வாங்கிறான்னு தெரியல, அவங்க வாய்ஸ் சோர்ஸ் போட்டுத்தாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டால் இது நிச்சயமாக தவறான விஷயந்தான். உங்கள் அணுகுமுறையில் நம்ம ஒரு இடத்த வந்து நேராக பார்த்து வாங்காமல் நான் வந்து ஃபோன்லேயே சொல்லுவேன். இப்போ என் நண்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, சார் எனக்கு வீடெல்லாம் இல்லை சார், எனக்கு இவ்வளோ தான் இடம், நான் கிழக்கு இடம் விட மாட்டேன், வடக்கு இடம் விட மாட்டேன். நான் ஒன்றுமே பண்ண முடியாது, டிராயிங் பக்காவாக போட்டு கொடுத்தாச்சு, அவங்க தலையெழுத்துன்னு நினச்சிடுவேன். நான் ஒன்றுமே பேச மாட்டேன். நான் ஏன் பேசுவேன்? நேரம் வந்து ஒரு universe வந்து என்ன பண்ணும், நல்ல இடத்த சொல்லி காமிக்குது, நல்ல டிராயிங் கிடச்சி போச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு வடக்கு இடம் விட மாட்டேன் சார், கிழக்கில் இடம் ஜாஸ்தியாக இருக்குது சார், நான் தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போட்டுவேன் சார், நான் வடகிழக்கில் செப்டிக் டேங்க் போட்டுவேன். நான் ஒன்றும் பண்ண முடியாது. என் விஷயத்தை நான் தெளிவுபடுத்திட்டேன். அப்புறம் இதில் வந்து நான் ரூம் பத்தல சார், எனக்கு சின்னதாக போச்சு ரூமு, பெருசாக போயிடுச்சு, இடம் வந்து எனக்கு சின்னதாக போயிடுச்சு சார் அப்படின்னா நான் இதுக்கு இதே கிடையாது. நான் எதுவுமே பேச மாட்டேன், அமைதியாக வாயை மூடிட்டு வந்துடுவேன். அடுத்த தடவை கூப்பிட்டா நான் ஃபோனே எடுக்க மாட்டேன். இதுதான் உண்மை. ஃபோன் எடுத்தால் அட்டன் பண்ணுவேன்னு வச்சுங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு அதுதான் உண்மையான பதிவு. ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும்னா ஒரு தகவல் கிடைக்கும். நம்ம ஒரு இடத்துக்கு போவோம். இப்போ உண்மையிலே சொல்கிறேன்னு, நான் ஒரு இடத்துல கிளம்பி போகலான்னு பார்த்தேன். அப்போ கிளம்பி போகிற நேரத்தில் கால் தடுக்கிருச்சு, வீட்டை விட்டு போகல. இது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். கால் தடுக்கிருச்சு. கால் தடுக்கணும்னு என் வீட்டுக்காரம்மா என்ன சொன்னாங்க, மாமா நீங்கள் சத்த நேரம் உட்காருங்க மாமா அப்படின்னாங்க. சரின்னு சொன்னேன், உட்காந்துட்டேன். ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தாங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டேன். நான் வண்டி எடுத்துகிட்டு திருப்பியும் சரி போயிட்டு வரமான்னு சொல்லி கீழே வந்து இறக்கி விட்டு நான் போயிட்டு வாங்க மாமா. எப்பயுமே நான் வெளியில் கிளம்புறேன்னா காரில் வந்து ஏற்றி விட்டு தான் போவேன். வீட்டுக்குள்ளே போகிறேன். நான் போகிற ரோட்டில் ஒரு நான் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருந்தால் நான் தான் மாட்டியிருப்பேன் அந்த இடத்துல. அதான் விஷயம். இதுதான் சமீட்சை. நம்ம போகிற டேர்ன் பண்ணுற ரோட்டில் ஒரு பையன் குறுக்க வந்துட்டான். அந்த வண்டி எனக்கு முன்னாடி போன வண்டியில் மாட்டிக்கிட்டா எய்த்து அப்படி ஒரு வண்டி வந்துருச்சு. அப்படியே டிராஃபிக் ஜாமே அந்த பையன் வந்து கீழே விழுந்துட்டான். இந்த கார் போய் அந்த பஸ்ஸில் போய் இடிச்சிருச்சு.
எனக்கு முன்னாடி போன கார், என் வீட்டிலேருந்து எனக்கு முன்னாடி போகிற கார் போயிடுச்சு. இப்போ இல்லைன்னா நான் மட்டும் அங்கே உட்காரல, என் வீட்டில் 5 நிமிஷம் உட்காந்து தண்ணி குடிக்கலன்னா நான் போய் மாட்டுறது. அதான் சமிச்சை, அவ்வளோதான் விஷயம். நான் மீறிட்டு செய்வேங்கன்னா எனக்கு இதில் யாருக்குமே எந்த விஷயமும் இல்லை. நான் உங்களுடைய முன்னோர்கள் நீங்கள் நல்லது பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் சார். நீங்கள் தவறான விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா தவறான விஷயந்தான் சார் நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா 100 தடவை கூட டிராயிங் போட்டுக்கலாம் சார். மூலமட்டம் அடித்து நம்ம டிராயிங் போட்டாச்சு அப்படின்னா அதை மாத்திர வேலையே இருக்கக்கூடாது சார். இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் சின்ன விஷயந்தான், நம்ம சரியாக செயல்படுத்தினா நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.